வளிமண்டல அடுக்கில் நிலவிய சுழற்சி காரணமாக கடந்த 2 தினங்களாக தென் மாவட்டங்களில் அதி கனமழை கொட்டி தீர்த்தது. வரலாறு கண்டிராத ஒரு கனமழையை தென் மாவட்டங்கள் 2 நாட்களில் கடந்து வந்திருக்கின்றன. இந்த சூழலில் அங்கிருக்கக்கூடிய நீர்நிலைகள் அனைத்தும் நிரம்பி வழியக்கூடிய ஒரு நிலை நிலவுகிறது. நாம் காட்சிகளில் பார்த்து கொண்டிருக்கிறோம். திற்பரப்பு அருவிதான் இப்படி கொட்டி தீர்க்கிறது. கனமழையின் காரணமாக திற்பரப்பு அருவி நிரம்பி தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். குமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திற்பரப்பு அருவியின் காட்சிகள் தற்போது திரையில்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.